ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது கேரளாவில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் வந்து வழக்கமாக என்ன செய்வாங்க, ஒவ்வொரு பெஞ்சுக்கு பின்னாடி ஒவ்வொரு பெஞ்சு போட்டிருப்பாங்க. நம்ம படிக்கும்போதெல்லாம் அதுதான் நடந்தது. அதில் வந்து கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்கள வந்து சரியானபடி கா பாடத்தை கவனிக்க முடியாது அப்படிங்கிறதுனால கேரளா பள்ளிக்கூடத்தில் என்ன செஞ்சாங்க, பா வடிவத்தில் என்ன செஞ்சாங்க, பள்ளிகளோட பெஞ்சுகளை அமைச்சாங்க. அதில் வந்து அதை ஃபாலோ பண்ணி நம்மளுடைய தமிழக கல்வித்துறையும் என்ன செஞ்சது, பா வடிவத்தில் பெஞ்சுகளை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு நாமளும் என்ன செஞ்சிட்டோம், பா வடிவத்தில் அந்த மாணவர்கள் அமரக்கூடிய அந்த பெஞ்சு டெஸ்க்கு இருக்கு இல்லையா, அதை நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து இதில் எது என்னது சாதகம் அப்படின்னு பார்த்தா, அட் எ டயத்தில் அந்த பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் எல்லா மாணவர்களையும் கவர் பண்ணலாம். அதே மாதிரி எந்த ஒரு மாணவனும் தவறு செய்ய முடியாது, விளையாட முடியாது, அல்லது காப்பி அடிக்க முடியாது, பாடத்தை கவனிக்காமல் குசு குசுன்னு பேச முடியாது. இதெல்லாம் அதில் உள்ள ஒரு நன்மையான ஒரு விஷயம். அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிளாக் போர்டு வந்து இப்படி வட்டமாக இருக்கிறதுனால, ஆரோவாக இருக்கிறதுனால அந்த ஓரமாக இருக்கிற பையன் இப்படி திரும்பிக்கிட்டு தான் போர்டை பார்க்கணும். அப்போ வந்து இந்த கழுத்து பகுதி வந்து என்ன செய்யுதுன்னா வலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சின்ன பசங்க தான் இருந்தாலும் ஒரு பக்கமாக திரும்பி போர்டை பார்க்கறது, அல்லது அதாவது நேரம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறவங்களும் ரைட் சைடில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக தலையை திருப்பி தான் ஆசிரியர்களை பார்க்கணும். அதே மாதிரி போர்டில் என்ன எழுதி போட்டாலும் அவங்க என்ன கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் படிக்கணும். அதுதான் சரியாக இருக்கும், அப்படி தான் செய்ய முடியும். அதனால் இதில் வந்து நன்மையா தீமையாங்கிறத நம்ம வந்து என்ன செய்யணும்னா, இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் இந்த இப்போ இதை வந்து ப்ராக்டிஸெல்லாம் ப்ராக்டிக்கலாக பார்த்து மாணவர்கள்ட்ட கருத்து கேட்கணும். அவங்களுடைய பெற்றோர்கள்ட்டையும் மாணவர்கள் ஏதாவது சங்கடத்தை உணர்றாங்களா, பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு போய் படிக்கும்போது கழுத்து வலி அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தகவல் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணுன்னா, பொறுத்திருந்து பார்த்தா தான் நமக்கு அதோட உண்மையான கருத்து நமக்கு தெரியும். அதனால் கேரளாவில் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் செஞ்சுருக்குறோம். எனக்கு என்னவோ இது நல்லதாக தான் தெரியுது. ஆனாலும் அந்த இந்த ஓரமாக இருக்கிற பசங்க, இந்த ஓரமாக இருக்கிற பசங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்கும் இருக்குது. அது எவ்வளோ தூரத்துக்கு நல்லது செஞ்சுருக்குதா, இல்லை மாணவர்களுக்கு வந்து கழுத்து வலி ஏற்படுத்துதா என்னங்கிறத நம்ம இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போய் மாணவர்கள்கிட்ட கருத்தை கேட்டால் தான் நமக்கு தெரியும். அதனால் இப்போதைக்கு இது நல்லதா கெட்டதாங்கிறத நம்மளால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. அதுதான் என்னுடைய கருத்து. மக்கள் என்ன சொல்கிறாங்கங்கிறத அப்புறமா பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.